தாயே மயூரபதி பத்ரகாளி.
வெள்ளவத்தை மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் விசேட பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட சித்திர தேர்களில் ஸ்ரீ பத்ரகாளி அம்பாளும் ஏனைய உற்சவ மூர்த்திகளும் ஆரோகணிக்கப்பட்டதை அடுத்து தேர்பவனி ஆரம்பமானது. ஆண் பெண் பக்தர்கள் வடம் பிடித்திழுக்க கம்பீர தோற்றத்துடன் பஞ்சரதங்களும் பிரதான வீதியூடாக நகர்ந்தன.
வேம்படி வித்தகி உமையே காத்தருள் என்றும் எமையே கொழும்
இதன்போது பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தியும் பறவைக்காவடி தூக்குக்காவடி எடுத்தும் தமது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றினர்.
குறுநகை பௌர்ணமி ஒளியே இலங்கை தீவின் தவசீலி.
மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலய வருடாந்த ஆடிப்பூர மகோத்சவத்தின் சமுத்திர தீர்த்தோற்சவ பெருவிழா நாளை காலை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
அந்தரி தேவி அம்பிகையே, அங்கையர் கன்னி சுந்தரியே, சங்கரி சக்தி சௌந்தரியே.